அண்மையில் இப்படி வாட்ஸ்அப்பில் இல்லாட்டி எஸ்எம்எஸ்ல எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று வந்திருக்கும். சடனாக ஒரு மெசேஜ் ஒன்று, நீங்கள் ஆன்லைனில் சம்பாதிக்க விரும்புகிறீங்களா, சம்பாதிக்க விரும்புகிறீங்கன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, இல்லாட்டி இந்த நம்பருக்கு கோல் அடிங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று. இந்த மெசேஜில் நிறைய பேர் மயங்கி இருக்கலாம். என்ன நினச்சுன்னா, ஆன்லைன் ஏர்னிங்கிறது ஒரு எவர்கிரீனான ஒரு அட்ராக்ஷன் இருக்கு, எல்லாருக்கிட்டையும் இருக்காது. ஆன்லைனில் ஏர்ன் பண்ணணுங்கிற விஷயம் ஒன்று. அதாவது அதில் இருக்கிற மிஸ்கன்செப்ஷன் என்னன்னு சொன்னால், இது ஒரு ஈஸி மணிங்கிற விஷயம் ஒன்று இருக்குது. ஆனால் உண்மையாக அது ஈஸி மணிங்கிறது இல்லை. அப்படி ஒன்று இருக்க முடிச்சுன்னா அது ஸ்கேம் ஆகத்தான் இருக்கும், அது ஒரு மோசடியாக தான் இருக்கு. இதில் இந்த இந்த உள்நாட்டில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த இது ஒரு ட்ரெண்டிங்கில் போய் ஒரு விஷயமா இருக்குது. ஒரு வாட்ஸ்அப்லேயோ இல்லாட்டி எஸ்எம்எஸ் ஆகவோ உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பி நீங்கள் ஆன்லைனில் உழைக்க விரும்புகிறீங்களா விரும்புகிறீங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு இல்லாட்டி இதுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி இதுக்கு மெசேஜ் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு அதுக்கு ஒரு சீக்ரெட் ஒன்று இருக்குது. இல்லாட்டி இந்த வெப்சைட்டில் நீங்கள் இவ்வளோ காசை கட்டினீங்கன்னா அதில் டபுள் மடங்கு உங்களுக்கு கிடைக்கும், இல்லாட்டி உங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ பணம் கிடைக்கணும்னு சொன்னால் இதை நீங்கள் ஒரு சிறிய தொகையாக இனிஷியலாக இவ்வளோ கட்டுங்க அது சொல்லி ஒரு ஒரு பாரி ஒரு மோசடிக்கான ஆரம்பமாக அது காணப்படும். உண்மையாக ஆன்லைனில் ஏர்னிங்னு சொல்ல சாத்தியமான ஒரு விஷயம். ஏர்னிங் வந்து இல்லாமல் இல்லை. ஆனால் ஆன்லைன் ஏர்னிங் என்னென்னா நம்முடைய எஃபோர்ட்டை போட வேண்டியது, நம்முடைய நேரத்தையும் சக்தியையும் நம்முடைய திறனையும் செலவழிக்க வேண்டியது கட்டாயம். ஒரு காலமும் ஈஸியாக இல்லாட்டி சும்மா காசு கிடைக்குங்கிற விஷயம் இல்லை. நீங்கள் ஃபிசிக்கலாக நீங்கள் எப்படி உழைக்கிறீங்களோ அதே மாதிரி ஆன்லைனில் ஏர்ன் பண்ணணும்னு சொன்னால் உழைக்க வேண்டியது. உங்களோட ஸ்கில்லுக்கு தானே அவங்க காசு தருவாங்க. நீங்கள் காசை போட்டு காசு எடுக்கிறங்கிற விஷயம் அங்கே இல்லை. உங்களோட ஸ்கில், உங்களோட எபிலிட்டி என்ன இருக்குது என்னங்கிற விஷயத்துக்கு தான் எடுப்பாங்க. இப்போ அதில் உங்களோட திறன்களை பார்த்து தான் எடுப்பாங்க. இதை விட இந்த நான் இதில் வர மாதிரி இல்லாட்டி இந்த ஸ்கேம், இந்த மெசேஜ், இதில் எவ்வளோ காசை கட்டுவோம் எவ்வளோ உங்களுக்கு வரும்ங்கிற விஷயம் எல்லாம் உண்மையான ஆன்லைனில் லெஜிட்டிமேட்டான சட்ட ரீதியான ஆன்லைனில் இல்லவே இல்லை. நாம் இனி வார காலங்களில் அது தொடர்பாக ஒரு தெளிவையும் எந்தெந்த விஷயங்களை எப்படி ஆன்லைனில் ஏர்ன் பண்ணலாமாங்கிற விஷயத்தையும் உங்களுக்கும் எனக்கு தெரிஞ்சதில்லை, நான் அனுபவித்த விடயங்களை உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன். நான் அடுத்த ஒரு வீடியோவில் நாம் அது சம்மந்தமாக கதைக்கலாம், ஒரு டாப்பிக்காக கதைக்கலாம், எப்படி ஆன்லைனில் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லி அதை நாம் பேசலாம்.